சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஐயோ, என்ன சர்ப்ரைஸ்! திடீர்னு வந்து நிக்கிறீங்க. நீங்க வந்த நேரம் கரண்ட் வந்துருச்சு.
அதான் பாலாஜி.
அது சரி, வரேன்னு முன்னாடியே சொல்றது இல்லையா?
வர்றேன்.
முன்னாடி வந்து நிக்கவே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு.
இல்லம்மா, இவ்வளோ நேரம் கரண்ட் இல்லைல்ல, திடீர்னு வந்ததால உனக்கு அப்படி ஆயிருக்கும்.
ஆமா ஆமா, உட்காருங்க. எத்தனை நாள் லீவ்ல வந்திருக்கீங்க?
ஒரு நாள் கூட இல்லை, ஆன் டியூட்டியில் இருக்கேன்.
அது என்ன, பொண்டாட்டி புள்ளிய பாக்குறதுக்கு கூட ஆன் டியூட்டில தான் வருவீங்களா?
அப்படிலாம் இல்லைம்மா, லீவ் கிடைக்க மாட்டேங்குது. இது கூட ஆஃபீஸ் வேலையாக வேற ஒருத்தர் வர வேண்டியது. நான் பொறுப்பெடுத்துக்கிட்டு உன்னையும் பாப்பாவையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, சின்ன மேடம் சத்தத்தையே காணோம், எங்க?
தூங்கிட்டு இருக்கா. நீங்க ராத்திரியில திருட்டு போன மாதிரி வருவீங்கன்னு எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்? கதவை திறந்து வச்சுட்டு காத்துட்டு இருக்கிறதுக்கு.
டாடி.
அடடடட, வாங்க செல்லம், தூங்கிட்டீங்களா?
ஓடு.
ஆமா டாடி, உங்க சத்தம் கேட்டு ஓடி வந்துட்டேன்.
ம், அப்படியா?
ம்,
ஆமா, நீ அப்பா விட்டுட்டு இருக்கே, உனக்கு அம்மா மட்டும் போதுமா?
நீங்களும் எங்க கூட வந்துருங்க.
ஆ, அப்படியே உங்க அம்மா மாதிரி பேசுறிய. ஆஃபீஸ் வேலை அப்படியே விட்டு வர முடியாதுமா.
அப்போ ஆஃபீஸை விட்டுருங்க.
ஆ, குட்டி காஞ்சனா, ஏன்பா உன் ட்ரைனிங் இதெல்லாம்?
ஆமா, உங்க டிரான்ஸ்ஃபர் விஷயம் என்னாச்சு?
அது அவ்வளோ சீக்கிரம் நடக்காது காஞ்சனா. நீ தான் வீம்புக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இங்கே வந்து உக்காந்துருக்க. என்னால் அப்படி வர முடியுமா?
ஆ, முடியும்னு நினைச்சா முடியும்.
ம், பார்க்கலாம். சரி, இங்கே எல்லாம் எப்படி இருக்கு? வீடு ஆஃபீஸ் எல்லாம்? நான் அங்கேருந்து உங்களையே நினச்சி கவலைப்பட வேண்டியிருக்கு.
என்ன பண்றது, எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா என்ன? லட்சியம்னு வரும்போது சில விஷயங்களை தாங்கிக்க வேண்டியிருக்கு. கொஞ்ச நாள் பொறுத்துக்கப்பா, எல்லாம் சரியாயிடும்.
ம், இவ்வளோ தூரத்துலேருந்து வந்து மனசு வருத்தத்தோட போகக்கூடாது, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
சரி, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
இரு.
சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ம், நல்லா படிக்கிறல்ல?
ம்.
வாங்க சார், வாங்க வாங்க
வாங்க வாங்க, கடன் தானே, என்ன நான் சொல்கிறது?
என்ன சார் இப்படி சொல்றீங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ
டேய் சாருக்கு போய் ஒரு டீ வாங்கிட்டு வாடா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், டீ சாப்பிட்டு தான் வந்தேன் நான்.
என்ன சார் அப்போ முருகலா ஒரு தோசை சாப்பிட்றீங்களா?
வேணாங்க, வீட்டில் டிஃபன் சாப்பிட்டு தான் வந்தேன்.
இருக்கட்டும் சார், பரவாயில்ல. டேய் தம்பி, நீ சாருக்கு முருகலா ஒரு தோசை வாங்கிட்டு வாப்போ.
சரி, போகிறது போகிற ரெண்டு மசால் தோசை பார்சல் எடுத்துகிட்டு வந்துரு. ஆ.
சரி, வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி தம்பி, வாங்கிட்டு வாப்போ.
வாங்க சார், உள்ளே வந்து உட்காருங்க.
ஏன் வெளியில நின்று நான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்னா நீ என்கிட்ட கடன் வாங்கின விஷயம் ஊருக்கெல்லாம் தெரிஞ்சிடணும்னு கூச்சப்படுறியா?
அப்படி இல்லை சார், உள்ளே உட்காந்து சாப்பிட்டீங்கன்னா வசதியாக இருக்குமேன்னு சொன்னேன்.
அப்போ நான் என்ன சாப்பிட வந்தேனா?
சார், இது உங்கள் கடை மாதிரி, நீங்கள் எங்கே வேணால் உள்ளே வந்து உட்காருங்க.
மாதிரி என்ன மாதிரி? நீ சொன்னாலும் சொல்லனாலும் நீ என் கடனை திருப்பி தர வரைக்கும் இது என் கடை தான். உடம்பு எப்படி இருக்கு?
சார் என்ன சார்?
அது இல்லையா, உடம்பு எப்படி இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லையான்னு அந்த துணியில கேட்டேன்.
இல்லை இல்லை, நல்லா இருக்கேன். அப்பப்போ கொஞ்சம் ப்ரெஷரு, அதுக்காக மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
கொடுத்து வச்சேன் நீ மருந்து கடை முதலாளி, எவ்வளோ மாத்திரை வேணா முழுங்கலாம், யார் கேட்குறது? ஷோ, கடையில் ஏசி இருக்குல்ல?
இல்லைண்ணே, ஃபேன் தான் போட்டிருக்கேன், வந்து உட்காருங்க.
யோ கஞ்ச பிஸ்னாரி, எவ்வளோ சம்பாதிக்கிற? கடையை ஏசி பண்ண வைக்க வேண்டியதானே? தலை இந்த கேப்ல நீ எப்படி நுழையிற?
எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, வம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடி. ஹேய்,
என்னங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. சீட்டு பணம் எல்லாம் கட்டி முடிச்சிட்டீங்களா?
யாரை கேட்கிறாய் சீட்டு பணம், யாரை கேட்கின்றாய் கணக்கு?
நாடக வசனம் எல்லாம் பேசுறீங்க.
அப்படித்தான் பேசுவேன், எப்படியும் பேசுவேன். நகரு.
என்னங்க ரொம்ப குஷியா இருக்கீங்க, என்னன்னு நான் தெரிஞ்சுக்க கூடாதா?
இனிமே யாரும் என்கிட்ட கணக்கு கேட்க முடியாது. ஏன்னா நான் ராஜா, ராஜா தி ராஜா.
ராஜா, ஜெயந்தி, சாப்பிட வாங்க.
வருகிறேன் தாயே. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
என்னடா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க?
இனிமே நான் இப்படித்தாம்மா இருக்க போறேன். இன்னைக்கு வயிறு ஃபுல்லா நான் சாப்பிட போறேன். என்ன செஞ்சிருக்கியோ அத்தனை வெயி.
அப்பா, எனக்கு கிஷ்கிந்தா கூப்பிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல, எப்பப்பா கூப்பிட்டு போவீங்க?
கிஷ்கிந்தா என்ன, ஸ்ரீலங்காக்கே கூட்டிட்டு போறேன்.
இப்பதாங்க அவ உங்ககிட்ட பயம் இல்லாம பேசுறா. எப்பவும் சிடுச்சிடுன்னு இருப்பீங்க. இது பாருங்க, இனிமே எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்படாம இப்படியே இருங்க.
இனிமே எந்த பிரச்சனையும் இருக்காது. எப்போ உங்க கூட சந்தோஷமா இருப்பேன்.
ராஜா, நீ ஏதோ பேருக்கு கை நினைச்சிட்டு போகும்போது என் மனசு எவ்வளோ கஷ்டப்படும் தெரியுமா? இப்பதான்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்தா நல்லா சாப்பிடு.
ம் வெய்மா.
ஏங்க நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டேன், சொல்லவே இல்லையே.
ம்
சொன்னீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் சந்தோஷப்படுவோம்ல.
எல்லாம் நல்ல விஷயம்தான். சாயந்தரம் சொல்றேன். ஆபீஸ்ல இருந்து சீக்கிரம் வந்துரு. வெளியில போய் எல்லாரும் ஹோட்டல்ல சாப்பிட போறோம். ம்
ஏன்பா என்ன விஷயம்னு சொன்னா முன்னாடி ஸ்வீட்லாம் செஞ்சு வச்சிருப்பேன்ல.
இப்ப என்னமா கெட்டு போச்சே? பத்து இருபது பேத்துக்கு ஆகிற மாதிரி செய்ய. ஆபீஸ்ல இருந்து ஆள் அனுப்புற, ஆபீஸ் கொடுத்து அனுப்பு.
சரிடா.
என்ன விஷயமா இருக்கும்? ம்.
ஹலோ,
நான் ராஜா பேசுறேன்.
என்ன சார் இன்னைக்குன்னு பார்த்து எங்க போனீங்க?
நான் எங்கேயும் போல, வந்துட்டே இருக்கேன்.
வந்து பாருங்க, ஆபீஸே ஒரே குஷியா இருக்கு.
என்னம்மா, என்ன விஷயம்?
மேடம் இன்னும் வரல, அதனால தான் சார்.
ஆ,
சார் இன்னைக்கு தான் எல்லாருக்குமே சுதந்திரம் கிடைச்ச மாதிரி நம்ம ஆபீஸ்ல இருக்கிற எல்லாருமே ரொம்ப குஷியா இருக்காங்க.
இன்னைக்கு மட்டுமல்ல, என்னைக்குமே நமக்கு சுதந்திரம் தான். நம்ம ஆளுகிட்ட எல்லாம் சொல்லு, சாக்லேட்டோட ஆபீஸ்க்கு வர்றேன், விஷயம் இருக்கு, வந்து சொல்றேன். ஆ, வச்சுட்டுமா? பாய்.
வணக்கம் சார்.
வணக்கம். இத வர்றா, நம்ம ஆபீஸ்ல எல்லாம் சந்தோஷமா இருக்கானுங்க.
ஹாப்பியா இருக்கேன் சார்.
ஓகே, உங்க சந்தோஷத்துல நானும் பங்கெடுத்துக்கிறேன். ரைட்டா, அவனை லவ் பண்ணது போதே வந்து சாக்லேட் எடுத்துக்க.
ஏய் வாப்பா, எடுத்துக்கப்பா. ஏய் நீ வா.
எடுத்துங்க.
Thank you sir.
எடுத்துங்க. ஆ ஓகே. ஆ, கருமை நிற கண்ணா மணி வண்ணா மேடத்தோட அல்லக்கை எடுத்துக்கடா சாக்லேட்டை. எங்கடா உங்க மோடம்? Sorry madam.
இன்னும் வரல சார்.
ஆ எடுத்துங்க. ஆ இந்தாங்க சார், உங்களுக்கு தான் முதல்ல கொடுக்கணும்.
என்ன சார் உங்க பர்த்டேயா?
நோ.
வீட்ல விசேஷமா சார்?
இல்ல.
அப்போ நம்ம சாரோட வெட்டிங் டேயா இருக்கும்.
நோ நோ நோ, அதை விட ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன சார்?
மேடம் இனிமே ஆபீஸுக்கு வரமாட்டாங்களே. ஏதாவது விஷயம் இருந்தால் நீங்கள் வீட்டுக்கு போய் பார்க்கலாம்.
அங்க அங்க
அங்க சாக்லேட் இந்தா உனக்கு.
அப்படியே தகிச்சு போயிட்டீங்க. இன்னைக்கு நான் ஆபீஸ்க்கு வரமாட்டேன்னு நினைச்சீங்களா?
இல்ல வந்து சாக்லேட் இன்னும்
ஆ, வந்துதான் வாங்கினேன். பணம்லாம் ரெடி பண்ணிட்டீங்க போல இருக்கு. சாக்லேட் எல்லாம் கொடுத்துருக்கீங்களே, வெரி குட். ஈவினிங்குள்ள கட்டிடுங்க.
இதுக்கு தான் காசுக்கு மாரடிக்கிறவனையெல்லாம் நம்பக்கூடாது, நம்ம கழுத்தையே அறுத்துருவானுங்க. இப்ப இவனை எங்க போய் தேடுறது?
என்ன தலைவா ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிக்கின்னு இருக்கியா? வேற வேலையா போயிருந்தா அதான் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
போய் கிழிச்ச நீ காசு வாங்குறப்ப கைய காலை எடுத்துருவேன்னு சொன்னியல்ல, இப்ப அவ என் முன்னாடி வந்து நிக்கிறா.
காசு கொடுத்தா மட்டும் போதுமா? சுலபமா முடிகிற வேலையாது. இந்தா சார் உன் துட்டு. எங்களுக்குன்னு ஒரு நியாயம் இருக்குது. வேலை முடிஞ்சாதான் துட்டை வாங்குவோம்.
செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாம பணத்தை திருப்பி கொடுக்கறதா நியாயமா?
இல்ல சார், நீ சொன்ன மாதிரி அந்த வீட்டுக்கு போனோம். அந்த நேரம் பார்த்து கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. வசதியா போச்சுன்னு உள்ள போலானா அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் வந்துட்டான்.
யார் அவன்?
அவ புருஷன் சார்.
அவ புருஷனா?
குழந்தை தான் ஸ்கூல்ல இருந்து வந்ததும் ஏமாந்து போயிடுவா.
ஏன் உனக்கு கஷ்டமா இல்லையா?
கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது, நான் தான் பிரச்சனைகளை சந்திச்சே பழகுனவளாச்சே.
உனக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னே எனக்கு தெரியல.
காஞ்சனா,
வாங்க மணி.
ஐயோ தொந்தரவு பண்ணிட்டேன் போல இருக்கு, அப்புறமா வரேன்.
ஐயோ
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு இல்ல, வாங்க.
இல்ல இல்ல, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ இம்பார்ட்டன்ட் மேட்டரா பேசிட்டு இருந்தேன் போல இருக்கு, வீணா டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நான் அப்புறமா வரேன்.
ஐயோ இருங்க, எங்க வந்தோன்னே போறீங்க?
இதை நாங்க இல்ல கேட்கணும். ஆ, நீங்க பாட்டுக்கு வரேன், மறுநாளே கிளம்பி போயிடுறேன். உங்களால குழந்தைய காஞ்சனா விட்டுட்டு எப்படி இருக்க முடியறது?
கூட இருக்கணும்னு ஆசையாக தான் இருக்கு. ஆனால் என்ன பண்றது, என் வேலை அப்படி. ஊர்ல இருக்க வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். நீங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சதும் மனசுக்கு கொஞ்சம் தெம்பா இருக்கு. பத்திரமா பார்த்துக்கோங்க.
காஞ்சனாவை பார்க்காம என்னால இருக்க முடியாது. நானும் அவளும் அப்படி ஒட்டிண்டோம். இவளை விட குழந்தை சுவாதி ஆண்டி ஆண்டி ஆண்டின்னு என் பின்னாடியே சுத்தின்னு இருப்போ. இன்னொன்னு தெரியுமோ, அவ எப்ப பார்த்தாலும் அப்பா புராணம் தான் பேசின்னு இருப்போ. அப்பாவை நேக்கு பிடிக்கும் அப்படி இப்படின்னுட்டு. நான் ஒன்னு கேக்குறேன், நீங்க ஏன் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இங்கே வரப்படாது? உங்க பர்சனல் மேட்டர்ல தலையிடுறேன்னு தப்பா நினைக்காதீங்கோ. நீங்க ரெண்டு பேரும் இப்படி பிரிஞ்சிருக்கிறது பாக்கறதுக்கு நேக்கு கஷ்டமா இருக்கு. நீங்க மாசத்துக்கு ஒரு முறையாவது இங்க வந்துட்டு போலாமோன்னு.
இனிமே அடிக்கடி வந்துட்டு போவார் மணி. இல்லப்பா,
நீங்க பேசின்றுங்கோ, நான் செத்த நாடி கழிச்சு வரேன்.
ம்,
ரொம்ப ஹெல்பிங் மைண்ட்.
பார்த்தாலே தெரியுது. காஞ்சனா, நான் புறப்படுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசணும்.
என்ன சொல்லுங்க.
நீ வேலை மாத்திட்டு இங்கே வரும்போது நான் வேணான்னு சொன்னேன். ஆனால் நீ என் பேச்சு கேட்கல. நீ மறுபடியும் வைசாக்கே மாத்திட்டு வர்றது நல்லதுன்னு எனக்கு தோணுது.
ஏன்பா மணி ஏதாவது தப்பா பேசிட்டாங்களா?
நான் என்ன பேசுறேன், நீ என்ன கேட்குற? நீ மண்ணியை தேடி இங்கே வந்த? பிக்னிக் போகிறோம்னு நினச்சிக்கிட்டு பிரச்சனையை தேடி வந்திருக்க.
பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதானே வந்த.
நமக்கு ஒரு குழந்தை இருக்கு, அதை மறந்துடாத.
அவ ஏன் கூட தானே இருக்கா, எப்படி மறப்ப?
நீ இப்படி பேசுவேன்னு தெரிஞ்சுதான் இதை பற்றியே நான் பேச யோசிக்கிறேன். இதனால நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நான் புறப்படுறேன்.
எனங்க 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 நில்லுங்க எனங்க. இது பாருங்க, நான் அன்னைக்கு சொல்றதை தான் இன்னைக்கும் சொல்றேன். எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே வந்தாலும் நான் அதை சமாளிச்சுப்பேன்.
நீ எடுத்திருக்கிற ரூட்டே ரிஸ்க் ஆனது. அதுக்கப்புறம் எப்படி பிரச்சனை வராதுன்னு சொல்ற?
ரிஸ்க் இல்லாத வாழ்க்கையே இல்லைங்க.
நீ எடுக்கிற ரிஸ்க்னால நம்ம இருக்கிற வாழ்க்கையே பிரச்சனையில போய் முடிய போகுது.
என் மனசுக்குள்ள இருக்கிற வலியும் ரணமும் உங்களுக்கு தெரியாது.
நடந்ததையே நினைச்சு நீயே உன் சந்தோஷத்தை இழக்கணும். அவங்க பண்ண பாவத்துக்கு அவங்க அனுபவிக்க போறாங்க. அதையே நினைச்சு நீயே உன் நிம்மதியை குறைச்சிக்கிற.
பண்ண பாவத்துக்கு பதில் என்கிட்ட தான் சொல்லணும், சொல்ல வைப்பேன்.
இதோட விளைவு ரொம்ப பெருசா இருக்கும் காஞ்சனா.
ஆ, முடிவெடுத்ததுக்கு அப்புறம் முடிவை பத்தி யோசிக்கிறதெல்லாம் முட்டாள்தனம்.
இதுக்கு மேல என்னால உங்ககிட்ட பேச முடியாது. நான் வரேன்.
பத்திரம்.
இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.
என்ன சார் பாட்டெலாம் பலமா இருக்கு?
யோ, பாட்டு பலமா இல்லையா? ரொம்ப இழைச்சி போயிடுச்சு. உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு கடன் கொடுத்து பாடினா பாட்டு எப்படி பலமா இருக்கும்? இழைச்சி தான் போவோம்.
சொல்லியிருந்தா நானே வீட்டுக்கு வந்திருப்பேனே சார். இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க.
ஏன் நான் உன் கடைக்கு வரது உனக்கு என்ன கௌரவ குறைச்சலா இருக்குதா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைங்க.
ஏய் தெரியும்யா, நீ உன் மனசை என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும்யா. கடன்காரன் வந்துட்டான்னு நினைப்ப, அதானே? என்ன நான் சொல்றது? கடன் வாங்குற வரைக்கும் பவ்யமா இருப்பீங்க, அப்புறம் எங்கள் மூஞ்சி பார்த்தாலே உங்களுக்குலாம் பக்குன்னு ஆயிடுமே.
அப்படியெல்லாம் இல்லைங்க. உங்க பணம் வேற, என் பணம் வேறயா?
யோ என்னையா உன் பணம் என் பணம்னு ஏதோ சமரசத்துக்கு வர? அது என் பணம், என் பணம் மட்டுமே. இதை பாரு, நான் சொல்றது கேளு. முதல்ல கூட அப்புறமா திருப்பித்தா. இந்த வட்டியை கரெக்டாக டயத்துக்கு டைம் கொடுத்துருங்க.
பெட்ரோல் விலை ஏறி போனதுனால ஸ்பேர் பார்ட்ஸோட வியாபாரம்லாம் ரொம்ப டல்லா இருக்கு சார்.
என்னையா உளற? பெட்ரோல் விலை ஏறி போச்சுன்னா பெட்ரோல் தான் விற்காம இருக்கணும், ஏன் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்காம இருக்குது? அதை விடு. இப்போ எனக்கு இருக்கிற கவலையெல்லாம் உன் உடம்பு நல்லா இருக்குல்ல, எந்த பிரச்சனையும் இல்லையே.
ஆண்டவன் புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கேன்.
மனசு கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதான் ஏன் ஓணும்.
எவ்வளோ அக்கறை சார் உங்களுக்கு என் மேலே.
யோ, உன் மேலே அக்கறை இல்லையா? நான் உனக்கு கடனாக கொடுத்துருக்கிற பணத்து மேலே அக்கறை. அதை திருப்பி கொடுக்குற வரைக்குமாவது நீ உயிரோட இருக்கணும்ல, அதுக்காக ஆண்டவனை டெய்லி வேண்டிப்பேன். இன்னொரு விஷயம், ப்ராமிசரி நோட்டில் கையெழுத்து போட்டுருக்கிற, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. என்ன நான் சொல்கிறது, வரட்டுமா? ஏயா முழிக்கிற வெயிலில் வந்திருக்கிற ஒரு வயசானவன் ஒரு கூல்ட்ரிங்க் வாங்கி தோன்ற அறிவு கூட அவனுக்கு கிடையாது.
ஏன்பா சாருக்கு சீக்கிரம் ஒரு கூல்ட்ரிங்க் வாங்கிட்டு வா.
இந்த தம்பி போயிட்டானா? நீ என்ன பண்ணுற, பக்கத்தில் இருக்கிற ஸ்வீட் கடைக்கு போய் நல்ல நெய் ஸ்வீட்டாக ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துரு போ.
சார் கடையில் யாருமே இல்லையே சார்.
என்ன இப்போ கடையில் வியாபாரம் வெட்டி முறிக்கிறீங்க? அது என் கடை தான்யா, போ போ. சத்தியம் தவறாத உத்தமர் போலவே நடிக்கிறார்.
ஓம் கஜானனபத்மார்க்கம் கஜானனமகர்ணிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே.
இந்த செங்கல்பட்டுக்காரி இங்கெங்க வந்தா?
இவ வேற எங்கேயோ வேலை செய்யறதா சொன்னீங்க.
ம்.
போலாம்.
விசாகப்பட்டினத்தில் இருந்தவ திடீர்னு இங்கே வந்திருக்கான்னா ஏதோ ஆபத்து இருக்கு. ம்
ம், இப்ப இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இங்கே நிக்க போறீங்களா? கிளம்புங்க போலாம்.
உங்க அப்பா மாதிரியே ஏன் பறக்கிற இப்படி?
நான் இந்த அளவுக்கு பறக்கலன்னா நீங்க எப்படி எடுக்க மாட்டீங்க. போங்க.
ம்.
வாங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சிவராமன்.
இருங்க கூப்பிடுறேன்.
ம்,
என்னங்க, உங்களை பாக்குறதுக்கு சிவராமன் ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆ? சிவராமனா? அவன் எதுக்கு இங்க வந்தான்? வாயா.
Good morning sir.
வணக்கம், உட்காரு. என்ன விஷயம்? வீடு தேடி வந்திருக்க? உங்க மேடம் ஏதாவது பிளான் போட்டு கொடுத்தாளா?
சார், நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ஒன்று விடாம எல்லா விஷயத்தையும் மேடத்துக்கிட்ட சொல்லிட்டு இப்ப நான் உன்னை தப்பா நினைச்சேங்கிறிய.
என் மேலே நீங்கள் ரொம்ப கோவமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
கோவப்படாம எத்தனை வருஷமா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வேலை பார்க்குறோம். இப்போ என்னை விட அவ முக்கியமா போயிட்டா இல்ல?
சத்தியமாக நானாக எதுவும் சொல்ல சார்.
அவங்களா கேட்டாங்க, நீ சொல்லிட்ட, அப்படித்தானே?
ஆமாம் சார், அவங்களே எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கேட்கும்போது எப்படி தெரியலன்னு சொல்ல முடியும்?
சரி, இப்ப எதுக்கு வந்த? முதல்ல அதை சொல்லு.
எனக்கு தர வேண்டிய சிட்டு பணத்தை உங்கள் நண்பருக்கு கொடுத்து உதவி பண்ணியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். என்னால் உங்கள் வேலைக்கே ஒரு பிரச்சனை வருதுன்னா மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் புள்ளக்குட்டிக்காரன்தான். அதனால் எனக்கு தர வேண்டிய ஒரு லட்ச ரூபா சிட்டு பணத்தை மாதம் ஐயாயிரம் ரூபாவா கொடுத்துருங்களேன்.